நேற்று வந்து செப்டம்பர் பத்து உலக தற்கொலை தடுப்பு தினம். தற்கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு மனுஷன் வந்து தற்கொலை பண்றான் அப்படின்னா அது எதுக்காக அந்த முடிவை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவனோட எக்ஸ்ட்ரீம் லெவல் போகும்போது தான் அது தெரியுது. அது அவனையே அறியாம அது அவனையே அறியாம பிரச்சனையை டீல் பண்ண முடியாம கஷ்டப்படுறதுனால தான் நடக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெளிப்படையா பேசணும், வாழ்க்கையை ரசிச்சு வாழ கத்துக்கணும். ரசிக்க வா- ரசிச்சு வாழ முடியாத சூழ்நிலை இருக்கும் போது நமக்குன்னு யாராவது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வுக்கு நம்ம உள்ள வரணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அதனாலதான் இன்றைக்கு வந்து நம்ம உலக தற்கொலை தடுப்பு தினம் அப்படிங்கறத ஒரு விழிப்புணர்வு ப்ரோக்ராம் நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கோம்.
நேற்று செப்டம்பர் பத்து, செப்டம்பர் டென், அதாவது தற்கொலை தடுப்பு தினம். நான் தற்கொலை பத்தி என்ன நினைக்கிறேன்னா, தற்கொலை செய்யறவங்க வந்து தைரியம் இல்லாதவங்க, வாழவே த தகுதி இல்லாதவங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது என்னன்னா, தற்கொலை வந்து அவங்க பயந்துக்கிட்டு தான் பண்றாங்க, ஒரு லைஃபை எதிர்கொள்ள முடியாம பண்றாங்க. அந்த லைஃபை எதிர்கொண்டா மட்டும்தான் நம்ம வந்து வாழ்ந்து ஜெயிச்சு காட்ட முடியும். தற்கொலைங்கிறது வேஸ்ட்.
ஆஹ் உயிர் இந்த உலகத்துல உயிர் படைக்கப்படுறதுக்கு ஒவ்வொரு ரீசன் இருக்கு. ஆஹ் நம்ம வாழ்ந்தோம் செத்தோம் அப்படின்னு இல்லாம இந்த உலகத்துல வந்து ஏதோ ஒரு செய்யறதுக்காக தான் இந்த உயிரை வந்து கடவுள் இந்த உலகத்துல படைக்கிறாங்க. ஆனா அந்த ரீசன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கடவுள் வந்து அந்த உயிரை எடுப்பாங்க. ஆனா அந்த ரீசன் முடியாமையே நம்ம பாதி பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த தற்கொலையை தடுக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியா தான் நாங்க இன்னைக்கு சிக்னேச்சர் கேம்பெயின் வைக்கிறோம். ஆஹ் அந்த உயிர் எடுக்கிறதுன்றது வ- ஒரு தற்கொலை பண்றதுன்றது ஒரு வித கொலை. அந்த கொலையை வந்து பண்ணக்கூடாது.
இந்த சமுதாயத்துல பாத்தீங்கன்னா தற்கொலைகள் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா ஒண்ணு மன உளைச்சல், அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த சமுதாயம். எங்க மக்களே நிறைய பேர் வந்து சமுதாயத்துல வந்து ஏத்துக்க மாட்றாங்க. இன்னொன்னு வந்து லவ் பண்றேன்ற பேர்ல அவங்க கிட்ட காசு பணத்தெல்லாம் புடுங்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கிக்கிறாங்க. அதனால மனத்தாங்காத திரு- திருநங்கைகள் வந்து ஒண்ணு வந்து தூக்கு போட்டுக்கிறாங்க, இல்லைன்னா ஆஹ் மருந்து குடிச்சிடுறாங்க. இதை தடுக்க வந்து சமூகம் நீங்க தான் ஏதாவது ஒரு வழி பண்ணணும். Okay, thanks.
உலக தற்கொலை தடுப்பு தினத்தை நம்ம கொண்டாடுறோம். இது திருச்சி சத்திர பஸ் ஸ்டாண்ட்ல இந்த விழிப்புணர்வு முகாமை நாங்க நடத்திட்டு இருக்கோம். பார்த்தோம்னா எல்லாருமே சோகமா இருக்கும்போது, பிரச்சனைகளோடு இருக்கும்போது, மன பிரச்சனைகளோடு குழப்பங்களோடு இருக்கும்போது தற்கொலை முயற்சிகளை செஞ்சு கொள்றாங்க. இதுல யார் வந்து அதிகமா தற்கொலை முயற்சிகளை செய்யறாங்கன்னா ஆண்களை விட பெண்கள் வந்து நிறைய முயற்சிகளை செய்யறாங்க. ஆனா பெண்கள் செய்யற போது அதுல நிறைய ஃபெயிலியர் ஆயிருது. ஆனா ஆண்கள் வந்து ரொம்ப ஃபர்மா செய்வாங்க. ஆண்கள் வந்து தற்கொலை முயற்சி செய்ய முயற்சி செய்ய மாட்டாங்க. அப்படி முயற்சி செஞ்சா அது வந்து கன்ஃபார்மா அது என்ன ஆயிரும்னா சக்சஸ் ஆயிரும். ஆண்கள் நிறைய பேர் இறந்துடுறாங்க. அதனால இந்த நாள்ல நிறைய ஆண்கள் தங்களுடைய உள்ளத்துல நிறைய பிரச்சனைகளை வச்சிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணோம், உறவுகளோட, ஃபேமிலியோட, இல்ல இது மாதிரி மனநல மருத்துவமனையை அணுகி அங்க போய் மனசுல இருக்கிற பிரச்சனைய சொல்லும் போது இந்த தற்கொலை தடுப்புல இருக்கு தற்கொலை முயற்சியிலிருந்து நம்ம வெளிவர முடியும்.
Morning. Uh, I, first of all, I would like to thank uh, Anti-Suicide Campaign for conducting Anti-Suicide Campaign. Uh, suicide, uh, uh, in my opinion, suicide is an escaping method. So if you want to be like a warrior, live and uh, prove for what uh, prove for what reason you are choosing suicide. So better to live uh, like a warrior. Thank you.
My view point of uh, suicide is uh, to life is to live, not to commit suicide. So when we live, we can experience the love and joy from one another. So as we born as a human being in the world, so we need to live and prove that we are born to establish the life in a
Celebrated as we uh, celebrated the World Suicide Prevention Day. Uh, this is a campaign for preventing suicide, and it's a good initiative. And uh, daily, a lot of people are uh, so making suicide due to various reasons, and it's our duty and responsibility to stop such activities. Next slide.
இந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து தற்கொலை தடுப்பு தினம் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. எதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, யாருக்கிட்டையும் தான் ஷேர் பண்ணிக்க முடியாத சுச்சுவேஷன், கஷ்டமான சுச்சுவேஷன், எனக்கு வாழவே பிடிக்காது அப்படின்றதுனால தான் சூசைட் பண்ணிக்கிறாங்க. மோஸ்ட்லி எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணி தான் மனசுல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் சொன்னா தற்கொலை தடுக்கலாம். Thank you.
இந்த கேம்ப் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஆஹ் இது எப்படின்னா பப்ளிக் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. லைக் சூசைட்ங்கிறது நம்ம ஃபுல்லாமே எப்படி எதுக்காகனா ஒரு தனிமையா ஃபீல் பண்ற நேரம், மற்றபடி ஒரு ஏதாவது ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகும்போது நாம ஒருத்தர் மேல வச்சிருந்த நம்பிக்கையோ இல்லை நம்ம ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு நினைச்சு அது முடியல அப்படிங்கும்போது ஆஹ் அவ்வளோதான் நம்மளால முடியாது அப்படின்ற அந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவங்க சூசைட் அப்படின்ற ஒரு தாட்டுக்கு போறாங்க. ஸோ அப்படின்னு இல்லாம இவ்வளோ தூரம் நம்ம ட்ரை பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரம், அப் இன்னும் இவ்வளோ தூரம் நம்மளால முடியும் போது இன்னும் கொஞ்சம் அச்சீவ் பண்ணா நம்மளால எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்கு வ- அந்த சூசைட் அப்படிங்கிற ஒரு தாட் வரும்போது இந்த ஒரு தாட் வந்துச்சு அப்படின்னா அவங்க ஈஸியா அதுல இருந்து ரெக்கவர் ஆயிடுவாங்க, ரெக்கவர் ஆகலாம். அதுல இருந்து அந்த அந்த தாட்ல இருந்து ஈஸியா ரெக்கவர் ஆயிட்டு அ- அதை விட அஹ், அந்த தோத்ததை விட ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்டெப் அதிகமாவே அவங்களோட அச்சீவ்மெண்ட் இருக்கும். ஸோ அதான் அந்த தாட் அவங்களுக்கு வரணும் அப்படின்னு அஹ், நான் சொல்லிக்கிறேன்.